எந்த ஒரு விஷயமுமே ட்ரை பண்ண முன்னாடி கஷ்டமாக தான் தெரியும். அப்புறமா நம்ம ட்ரை பண்ண பண்ண ரொம்ப ஈஸியாகிடும். அந்த மாதிரி தான் எனக்கு இந்த கேக் செய்கிற விஷயமும். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வரவே செய்யாது. இப்போ வந்து அவ்வளோ ஈஸியாக வந்துடுது. காலையிலேயே கேக் செஞ்சு சாப்பிட்டாச்சு குளிக்கிறதுக்கு முன்னாடியே. அப்புறமா இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் பிரியாணி தான் இங்கே நியூ ஸ்ட்ரீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட் டைமாக பண்ணியிருக்கேன். ஒரு அரை கிலோ மட்டும் சிக்கன் வாங்கி சிக்கன் பிரியாணி வச்சுட்டு கொஞ்சமாக சிக்கன் எடுத்து சிக்கன் 65 பண்ணிவிட்டு கொஞ்சமாக ரைத்தாவும் வச்சாச்சு. ஸோ மத்தியானம் வந்து நமக்கு லஞ்ச் இதுதான். சூப்பராக நம்மளோட லஞ்சு வந்து முடிச்சாச்சு. தனியாலாம் பிரியாணி செய்யலைங்க, என் ஹஸ்பண்டோட சப்போர்ட்டோட தான் பண்ணேன். சப்போஸ் அவங்க அந்த வீடியோ பார்த்தேன்னா நீயா செஞ்ச அப்படின்னு என்னை பார்த்து கேட்டக்கூடாதுல்ல, அதனால தான் சொல்கிறேன். அவங்களும் ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறமா ஹஸ்பண்டுக்கு பர்த்டே வருது. ஸோ அவங்களுக்காக ஏதாச்சும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்க விஷால் சூப்பர் மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்தோம். அவங்க வேண்டாம்னு தான் சொன்னாங்க. நான் தான் கம்பல் பண்ணி அவங்களுக்கு ஒரு டிஷர்ட்டும் அப்புறமா அந்த ஸ்லிப்பரும் வந்து வாங்கி கொடுத்தேன். அமௌண்ட் பே பண்ணது என்னமோ அவங்க தான் பே பண்ணாங்க. உண்மையை சொல்லி ஆகணும்ல. இது என்ன இப்படி தொங்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ஹஸ்பண்ட் வாங்கின புது டிஷர்ட் தான் இப்படி தொங்குது. வந்ததுமே சம்பவம் பண்ண மாதிரி பேபி என்னோட ஸ்டாண்டை வந்து தள்ளி விட்டு ஃபோன் வைக்கிற அந்த இடம் வந்து உடஞ்சி போச்சு. இது வரைக்கும் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணது வந்து இந்த ஒரே ஸ்டாண்டு தான். இன்றைக்கி அதோட சோழியம் வந்து முடிஞ்சுது. சோக கதை அப்பார்ட்ஸ், ஷாப்பிங் போனேன்னு சொன்னேன்ல, என்ன வாங்கினேன் அப்படின்னா ஹஸ்பண்டுக்கு இந்த டிஷர்ட் வாங்கி கொடுத்துருந்தேன். 199க்கு அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் இருந்துச்சு. குவாலிட்டி கூட கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு ஸ்லிப்பரும் வாங்கியிருந்தேன். ஸ்லிப்பர் பார்த்திங்க அப்படின்னா 149, அதாவது 149 ரூபாய்க்கு இந்த ஸ்லிப்பர் வாங்கியிருந்தேன். அவங்க வந்துட்டு வேலைக்கு போடுறது, வீட்டுக்கு போடுறது எல்லாமே ஒரே ஒரு ஸ்லிப்பர் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இதை வந்து ரஃப் யூஸ்க்காக இந்த ஸ்லிப்பர் வந்து வாங்கி கொடுத்தாச்சு. பாய் பேபி வச்சுட்டு ஷாப்பிங் போயிட்டு சும்மா வர முடியுமா? அவர் பாட்டுக்கு காரு காருன்னு காரை சுற்றி சுற்றி வந்து ஒரு கார் வந்து வாங்கிட்டாரு. இந்த காரோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா 100 ருபீஸ் தான். 100 ருபீஸ்க்கு இது ரொம்ப ஒர்த்துனே சொல்லலாம். ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் எனக்கு கிச்சனுக்கு ஒரு பீட்ரு வந்து தேவைப்பட்டுச்சு. அதை தான் வாங்கிட்டு இருந்தேன். பீட்ரு இல்லாமல் எப்படி கேக் செஞ்சீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இது வரைக்கும் பீட்ரே இல்லாமல் தான் நான் இது கேக் செஞ்சுட்டு இருந்தேன். சரி, இன்றைக்கி வந்து பீட்ரு வாங்கியாச்சு. இதோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா 49 ருபீஸ் தான். அதுக்கப்புறம் பேபிக்கு வந்து இந்த ஃபோக் கரண்டி வந்து தேவைப்பட்டுச்சு. அவர் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு. ஸோ இது வந்து அவருக்கு வாங்கியாச்சு. எனக்கு ஏதாச்சும் வாங்குறதை விட ஹஸ்பண்ட்க்கு, குழந்தைக்கு, அவங்க ரெண்டு பேருக்கும் வாங்குறதுல எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு அப்படி இருக்கும்ன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.